யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக திருநின்றவூர் நகரத்துக்கு உட்பட்ட அனைத்து பூத்களிலும் பூத் கமிட்டி அமைப்பது மற்றும் விளையாட்டு வீரர் அணியில் விளையாட்டு வீரர்களை பெருமளவில் சேர்ப்பது மற்றும் அதிமுக வளர்ச்சி பணிகள் தொடர்பான கலந்தாய்வு கூட்டம் திருநின்றவூரில் நடைபெற்றது. அதிமுக மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில துணை செயலாளர் எஸ் பி ஆர் கிஷோர் அவர்கள் தலைமையில் திருநின்றவூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மூணு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்ற இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளருமான ஐ எஸ் இன்பதுரை அவர்களும், அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் அம்பத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி அலெக்சாண்டர் அவர்களும் வருகை தந்து ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கிய இந்நிகழ்ச்சியில் விளையாட்டு வீரர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு அதிமுகவில் இணைந்து சிறப்பாக பணியாற்றிட அதிமுக உறுப்பினர் படிவத்தை சிறப்பு அழைப்பாளர்கள் வழங்கினர். திருநின்றவூர் ஒன்றாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் வி பி லட்சுமிபதி மற்றும் உறுதுணையாக செயல்பட்ட முத்து, இரண்டாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் வெங்கடேசன், உறுதுணையாக செயல்பட்ட ரமேஷ் வில்சன், மூணாவது வார்டு வட்டக்கழக செயலாளரும் நகரமன்ற உறுப்பினருமான ஆர் பாலாஜி, உறுதுணையாக செயல்பட்ட மோகன், நாலாவது வார்டு வட்டக்கழக பொறுப்பாளர் வி ரமேஷ், ஐந்தாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் ராஜாராம், உறுதுணையாக செயல்பட்ட கார்த்திக் பாபு, ஆறாவது வார்டு வட்டக்கழக பொறுப்பாளர் எஸ் கண்ணன், ஏழாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் கே சுப்பிரமணி, எட்டாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் கருணாகரன், உறுதுணையாக செயல்பட்ட ரமேஷ், ஒன்பதாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் தனசேகரன், பத்தாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் தனசேகர், உறுதுணையாக செயல்பட்ட உதயகுமார், பதினோராவது வார்டு வட்டக்கழக செயலாளர் சாந்தகுமார், பன்னிரெண்டாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் ஜே கிருஷ்ணமூர்த்தி, பதிமூணாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் ஜான்சன், உறுதுணையாக செயல்பட்ட மாரி, பதினாலாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் ஊட்டி தாஸ், உறுதுணையாக செயல்பட்ட ஜானி, பதினைந்தாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் ராஜேந்திரன், பதினாறாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் சங்கர், உறுதுணையாக செயல்பட்ட சரவணன், பதினேழாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் அருள், பதினெட்டாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் டிஜிபி வெங்கடேசன், பத்தொன்பதாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் டேவிட் சாலமன், இருபதாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் மஞ்சுளா, இருபத்தி ஒன்றாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் அழகேசன், இருபத்தி இரண்டாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் சி கோட்டீஸ்வரன், இருபத்தி மூணாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் பாஸ்கர், உறுதுணையாக செயல்பட்ட சுந்தரி டீச்சர், இருபத்தி மூணாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் ராதாகிருஷ்ணன், இருபத்தி ஐந்தாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் குமார், உறுதுணையாக செயல்பட்ட மது, இருபத்தி ஆறாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் வி சந்திரன், உறுதுணையாக செயல்பட்ட ஏழுமலை பிரசன்னா, இருபத்தி ஏழாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் பாரதிதாசன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக துணை செயலாளர் ஜே தேவகி, திருவள்ளூர் தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் திருநின்றவூர் டி கலையரசன், நகர கழக துணை செயலாளர் மரகதவல்லி, மாவட்ட பிரதிநிதிகள் ப துரைராஜ், சி கோட்டீஸ்வரன், சி மது உள்ளிட்ட நகர கழக நிர்வாகிகள் மற்றும் நெமிலிச்சேரி டி கே மணிமாறன், நகர அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ஜி சுந்தர்ராஜ், நகர பாசறை மற்றும் பூத் செயலாளர் கே மோகன், நகர இளைஞரணி செயலாளர் பி சந்தோஷ்குமார், நகர இளம் பெண்கள் பாசறை இ குஷ்பு, நகர தொழிற்சங்க தலைவர் ஜி இஸ்ரேல், நகர விளையாட்டு மேம்பாட்டு ஏ அஜய்குமார், கருணாகரச்சேரி ஊராட்சி தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சந்தோஷ் மற்றும் திருநின்றவூர் நகர அதிமுக பிரமுகர்கள் முருகன், ஐயப்பன், ஆரவன், வில்டன், சுரேஷ், ராஜ்குமார், பரத், ஹரிஹரன், தியாகராஜன், முரளி, சுந்தர், தேவன்பு, சீனிவாசன், ரவிராஜ், டிப்டாப் சேகர், கோகுல், வருண், சரண்ராஜ், யோகேஸ்வரன், தங்கமுருகன், ஹரிகிருஷ்ணன், நெல்சன், ஏழுமலை, ரோஹித், ரவி, சாய், மோகன் உள்ளிட்ட பலர் மற்றும் ஒன்னாவது வார்டு வி எல் ரவி, பதினெட்டாவது வார்டு பூத் செயலாளர் பி வேல்முருகன், பதினெட்டாவது வார்டு பூத் துணைத் தலைவர் ஏ கீர்த்திவாசன், பதினெட்டாவது வார்டு பூத் இணை செயலாளர் பி கே ஷாம் சுந்தர், முருகன் நகர் துணைத் தலைவர் எஸ் ரஞ்சினி, பதினோராவது வார்டு கழக பொருளாளர் கே முரளி, மூணாவது வார்டு அம்மா பேரவை செயலாளர் என் சிவா, கழக உறுப்பினர் T Gokul, J Samuel, T Jayaraj, நாலாவது வார்டு பூத் செயலாளர் ஜே பிரபாகரன், பதினாறாவது வார்டு கே மதன், பதினாறாவது வார்டு ஜி முருகன், பதினேழாவது வார்டு எம் ஐயப்பன், கழக உறுப்பினர் இருபத்தி ஏழாவது வார்டு சி மதிவாணன், இருபத்தி ஏழாவது வார்டு பி கோபிநாத், பன்னிரெண்டாவது வார்டு எஸ் வெங்கடேசன், ஆறாவது வார்டு எம் மணிகண்டன், ஐந்தாவது வார்டு எல் ரமேஷ், பதினாலாவது வார்டு ஜி ஜோசப் வில்லியம், பத்தொன்பதாவது வார்டு பூத் அவைத் தலைவர் ஆண்ட்ரூ, பதிமூணாவது வார்டு பி கன்னிராஜ், ஆறாவது வார்டு எம் சி குணசேகர், இருபத்தி ஆறாவது வார்டு எம் ஏழுமலை, பதினெட்டாவது வார்டு பூத் நிர்வாகி ஜி எம் பாலாஜி, ஒன்பதாவது வார்டு பூத் துணைத் தலைவர் எம் கந்தசாமி, ஒன்பதாவது வார்டு ஜி தங்கவேல், ஒன்பதாவது வார்டு இ கிரி, ஒன்பதாவது ward G Amsa, G Sathish, G Sanjay, மூணாவது வார்டு என் தயாளன், முப்பதாவது வார்டு எஸ் ராஜேஷ், மூணாவது வார்டு we Dayalan, மூணாவது வார்டு பூத் செயலாளர் எம் ஹேமந்த் உள்ளிட்ட பலர் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த கலந்து கலந்தாய்வு கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த அதிமுக மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில துணை செயலாளர் எஸ் பி ஆர் கிஷோர் அவர்களுக்கும் மற்றும் திருநின்றவூர் நகரத்திற்குட்பட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி பாராட்டினார் மாவட்ட கழக செயலாளர் we Alexander அவர்கள்.
என்னம்மா ஏஜ் என்னம்மா உங்களுக்கு வயசு என்னம்மா? நாற்பத்தி ரெண்டா? இதை மாத்தணும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதுல உறுப்பினர் இருந்தாதான் அது கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அதுக்கு தான் இன்னைக்கு ஃபார்ம் கொடுத்து முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்றோம். ஏடிஎம்கேல ஸ்போர்ட்ஸ் விங், புரியுதா? இப்ப விளையாட்டு வீரர்னா புரியும், உங்களுக்கு தமிழ்ல சொன்ன புரியாது. ஏடிஎம்கே ஸ்போர்ட்ஸ் விங் இது, அதுல நீங்க ஜாயின் பண்ணுவீங்க. இதுல நாளைக்கு நீங்க விளையாடு விளையாட்டு போட்டியில பெரிய ஃபுட்பால் மேட்ச்ல விளையாண்டு வின்னர் ஆகி வரீங்கன்னா நீங்க எத்தனை பேர் ஒரு டீம்ல? ஒன்பது பேர், இல்ல பதினோரு பேர் ஒரு டீம். எந்த டீம் வின் பண்ணுதோ முப்பது பேர்னா இது சப்ஸ்டியூட்டை சேர்த்து சொல்றேன். எத்தனை பேர்? பதினாறு பேர். ஒரு டீம் வின் பண்ற பதினாறு பேர்னா நாளைக்கு அந்த பதினாறு பேர்ல உங்களுக்கு வேலை வாய்ப்பு உடனே மூன்று சதவீதம் ஒதுக்கீடு பண்றாங்க, பண்ணாங்க, சிஎம் பண்றாங்க. இப்ப ஏற்கனவே ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் பண்ணாங்க, நீட் பண்ணாங்க, தெரியுமா தெரியாது? யார் பண்ணது? சொல்லு, வாய்ப்பு பேசுங்க, பேசு. எதுக்காண்டி பண்ணாங்க? செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தாங்களா? எதுக்காக? அதாவது மரு நம்முடைய அரசு ஸ்கூல்ல படிக்கிறவங்க, அரசு பள்ளியில படிக்கிறவங்க நீட் எக்ஸாம் நிறைய மார்க் வாங்குவாங்க. அதை இதில் போய் கலந்துக்க முடியாது. அதனால வந்து நம்ம government, Tamil Nadu government special scheme ஒன்று போட்டு ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டு அதை கொண்டு வந்து அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் போட்டு மார்க் கம்மியாக வாங்கினாலும் மருத்துவர் ஆகலாம். ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அறுநூறு பேர் எழுநூறு பேர் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க நேரடியாக போகிறாங்க. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து போகிறவங்களுக்கு இந்த எம்பிபிஎஸ் முடிக்கிற வரைக்கும் பணம் பணம் ஃப்ரீயாக அரசாங்கம் கட்டுறாங்க. புரியுதுங்களா? அவங்களுடைய எவ்வளோ பெரிய ஸ்கீம் கொண்டு வந்துருக்காங்க பாருங்க, படிக்கிற பசங்க கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க. அது மாதிரி இதில் வந்து நீங்கள் தான் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புரியுதுங்களா? அதுக்காக அதெல்லாம் உங்களாம் சேர்த்துருக்கோம். ஓகேவா? ஆ, இது வந்து மிக உங்களுக்கு ஃபியூச்சர் நல்லா இருக்கும். எந்த எந்த இது எந்த கட்சியும் பண்ணல, இது முதல் முறையாக உங்களுக்கு பண்ணுறோம். ஆ, ரைட். இப்படிதான் ஏஜ் செவன்டீன், இப்போதான் எலும்பு வளரும். பதினஞ்சு வயசுக்கு மேலே தான் எலும்பு போனே வளரும், குரோத் ஆகும், போன் குரோத் ஆகும். இப்போ கஞ்சா அடிச்சே வச்சுக்க போனே வளராது, உங்களுடைய ஹெல்த்தியே போயிடும். பதினஞ்சு வயசுக்கு மேலே தான் போனு எல்லாமே, உடம்பு நரம்பு எல்லாமே வளரும், மூளை வளருது எல்லாமே பதினஞ்சு வயசுக்கு மேலே. அப்போ போய் நம்ம ட்ரக்ஸில் போய் அடிக்ட் ஆகிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா இந்த வளர்ச்சி எல்லாம் நின்று போயிடும். நாளைக்கு அரை மணி நேரம் தான் இருக்கணும், முழு மணி நேரம் இருக்கணும். நாளைக்கு எனி ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதனால் நீங்கள்லாம் வந்து கஞ்சாவுக்கு அடிமையாகக்கூடாது, இந்த இந்த பழக்கத்துக்குலாம் அடிமையாகக்கூடாது. அதில் உங்கள் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஆனால் கூட அவங்களாம் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள். அவங்களாம் வந்து இதெல்லாம் பண்ணாதீங்க, நாளைக்கு தவறு, நம்ம ஃபேமிலி கெட்டு போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை பேரண்ட்ஸ் வளர்க்குறாங்க. பேரண்ட்ஸுக்கு நம்ம செய்யக்கூடிய காரியம் கஞ்சா குடிச்சா போய் சரியாக போயிருமா, நம்ம வாழ்க்கை போயிடும். அதனால் உங்களுக்கு சொல்லுங்கள். அதுதான் அந்த விளையாட்டு வீரர் அணின்னு புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். யங்ஸ்டர்ஸை வந்து நல்ல நல்லபடியாக வரணும். நல்ல உடற்பயிற்சி செஞ்சால் தான் படிப்பே வரும், தெரியல சொல்லுங்கள் எல்லாத்தையும் எடுத்து. அடுத்த அடுத்த டீம் வாங்க.
பாகத்தினுடைய கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் சீரோடும் சிறப்போடும் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிர்வாகிகள்லாம் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒவ்வொரு வார்டிலையும் மொத்தம் இருபத்தி ஏழு வார்டு இருக்கு. இந்த திருநின்றவூர் பகுதி கழகத்தில் நகர கழகத்தில் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒன்பது பேர் போட வேண்டும் என்று, நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உள்ளானவர்களை போட வேண்டும் என்று மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். எதற்காக என்றால் இந்த ஒவ்வொரு பாகமும் ஆயிரம் ஓட்டுன்னா அதுல வந்து நம்ம வந்து ஓட்டு போட வர்றவங்க எழுநூறு ஓட்டு, எழுநூத்தி ஐம்பது ஓட்டு, எட்நூறு ஓட்டு போடுவாங்க. அந்த எட்நூறு ஓட்டுலேயே வந்து கேன்வாஸ் பண்ணி வெற்றி பெறணும். அடுத்து அனைத்து இந்திய அதிமுக வெற்றி பெறும் என்றால் நீங்கள் எல்லாம் களத்திலே இறங்கி பணி செய்ய வேண்டும். இப்ப ஏற்கனவே வட்ட செயலாளர் இருக்காங்க, நகர செயலாளர் இருக்காங்க, மாவட்ட நிர்வாகிகள் இருக்காங்க, நகர நிர்வாகிகள் இருக்காங்க. ஆனா கிரவுண்ட் லெவல்ல வீடு வீடா சென்று நீங்கள் எல்லாம் பணி செய்ய வேண்டும் என்பது வந்து, அதாவது உங்களுக்கு வந்து சில பேர் யோசிப்பாங்க, வீடு வீடா போகணுமா, இல்ல கூட்டத்தை கூட்டி வச்சு வீடு வீடா போகணும்னு சொல்லியிருக்காங்க. வீடு வீடா போனா உங்களுக்கு ஒரு நாற்பது வீடு, முப்பது வீடு, அவ்வளவுதான். உங்க தெருவில் இருக்க வீடு. பெரிய போய் வெளியில போய் வேலை செய்யணும், எல்லா இடத்துக்கும் போய் வேலை செய்யணும். உங்களுக்கு தெரிந்த பகுதி, தெரிந்த வீட்டுல போய் நமக்கு உங்களுக்கு பழகிய வீட்டுல போயிட்டு ஒர்க் பண்றதுக்கு தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திமுகவுல ஒவ்வொரு பாகத்திலையும் கிளைகளை அமைத்து உங்களுக்கு எல்லாருக்கும் பதவிகள் கொடுக்க போறாங்க. எல்லாருக்கும் பதவிகள் கொடுக்கின்ற பொழுது நீங்கள் பொதுமக்கள் மத்தியில போய் பணியாற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அதை வந்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் நேரிலே வந்து பார்க்க வேண்டும் என்றோம். ஆனால் இவ்வளவு பேர் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பாகத்துக்கும் பார்க்கலாம் முடியாது. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் பூத்து இருக்கு. அப்படி போது வந்து நேரடியாக பார்க்க முடியாது. அதற்குத்தான் நமக்கு நம்ம மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாக அண்ணன் I S Inbadurai அவர்களை பொறுப்பாளராக போட்டு உங்களை எல்லாம் நேரில் சந்திப்பதற்காக அண்ணன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். அதே போல இந்த திருநின்றவூர் நகர கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறையுடைய துணை செயலாளர் அருமை தம்பி எஸ் பி ஆர் கிஷோர் அவர்களே வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதுபோல இங்க வரு வருகை இருக்கக்கூடிய வாங்க மாவட்ட துணை துணை செயலாளர் அருமை அக்கா தேவையா அவர்களே, அதே போல இங்க மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் கலைராஜன் அவர்களே, அதுபோல இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட பிரதிநிதி துரைராஜ் அவர்களே, நகர துணை செயலாளர் மரகதவல்லி அவர்களே, மாவட்ட பிரதிநிதி கோட்டீஸ்வரன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி மது அவர்களே, அதுபோல இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை வட்டக்கழக செயலாளர்களே, நகரமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் பாலாஜி அவர்களே, அதே போல இங்கே வருகை தந்திருக்கின்ற கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே, இது ஒவ்வொரு பாகத்திலும் நிர்வாகிகளாக வர இருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளை வரையும் அனைவரையும் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் இந்த திருநின்றவூர் நகர கழகத்தின் சார்பிலும் வருக வருக என வரவேற்று, நான் ஒவ்வொரு பாகமாக கூப்பிடும் பொழுது அந்த லிஸ்ட் கொடுங்க, எனக்கு லிஸ்ட் கொடுங்க. ஒவ்வொரு பாகமா ஒவ்வொரு வார்டா கூப்பிடும் போது அந்த லிஸ்ட்டை கொண்டு வாங்க. கூப்பிடும்போது ஒவ்வொரு பாகத்திலையும் ஒன்பது பேர், அந்த ஒன்பது பேர் யார் யார் வந்திருக்கீங்களோ இந்த லைன்ல வந்து உட்காருங்க. வந்துட்டு ஒவ்வொருத்தர் பேர் சொல்லும் போது ஓகே சொல்லிட்டு எங்க கூட இருந்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டு நீங்க செல்லலாம். மீண்டும் வந்து அங்க உட்காருங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல முடிச்சிடலாம், எல்லாத்தையும் முடிச்சிடலாம். அங்கே இருக்கட்டுமா? சரி, அங்கிருந்தே இப்ப அண்ணன் பொறுப்பாளர் சொன்னா அங்கிருந்தே கை தூக்கினா கூட போதும். யார் யார் வந்திருக்கீங்கன்னு ஒவ்வொரு பாகமா சும்மா அப்படி கை தூக்கி காமிச்சீங்கன்னா போதும், ஆரம்பிச்சிடலாம். கொடுங்க கொடுங்க, ஒரு ஒரு பாகமா கொடுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து கொடுங்க. வட்டக்கழக செயலாளர்கள் அந்தந்த வட்டக்கழக செயலாளர் வந்து இங்க அவங்க அருகிலே வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் வந்து சொல்லுப்பா. எல்லாத்தையும் அங்க அங்கேயே உட்காருமா, அந்தந்த பூத்துல அந்தந்த பூத்திலே உட்காருங்க. அந்தந்த பாகத்துக்கு நேரம் அப்படியே அப்படியே உட்காருங்க. ஃபர்ஸ்ட் யாரு வட்ட செயலாளர் நீங்க போறீங்க. அவைத்தலைவர் பாபு உட்காருங்க, உட்காருங்க. அவைத்தலைவர் பாபு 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 லோகேஷ் குமார், ரைட், இருபத்தி ஆறு வயசு, வெரி குட். ஏ நர்மதா, நர்மதா இல்லையா? உங்களுக்கு என்னம்மா வயசு? தப்பா இருக்கு, வயசு நாற்பது போட்டுருமா? என்னம்மா ஏஜ் தப்பா இருக்கு பாருங்க. என்ன படிச்சிருக்கீங்கம்மா? எல்லாமே தப்பா இருக்கு. இப்ப அண்ணன் பொருள் ஏன் வந்திருக்காருன்னா, இங்க வருகை இருக்கிறவங்க கரெக்டான ஆளுங்களா இல்லையா, கட்சிக்கு வேலை செய்வாங்களா, அதெல்லாம் பார்க்க வந்திருக்காரு. அவர்கிட்டே நம்ம நம்ம நாடகத்தை அரங்கேற்றோம்னா அப்புறம் அது தவறான விஷயம். அதெல்லாம் அது தயவு செய்து பண்ணாதீங்க, யாரும் பண்ணக்கூடாது. அண்ணா போட்டு அவங்களே மாத்தி போடுங்கம்மா. வந்திருக்காங்களா? அம்மா சொந்தக்காரங்களா நீங்க? என்ன வேணும் அம்மா? சித்தியா? யாரு பக்கத்து இருக்காங்களா? சரி, right. Ganesh, P Ganesh, Rupika, right. எல்லாம் கரெக்டா இருக்கு. ஒன்னே ஒண்ணு தப்பு இல்ல. வரலன்னா வரலன்னு சொல்லுங்க. ஆ பரவாயில்ல, அது என்ன இருக்குது? வரலன்னா வரலன்னு சொல்லுங்க. இருபத்தி ஒன்பது யார் வட்ட செயலர்? யாரு? மணியண்ணா. அவைத்தலைவர் ராஜேஷ்குமார். வர சொல்லுங்க, நான் வர சொல்றேன். நீங்க எல்லாரும் ஒன்பது பேர் வர சொல்றேன், ஒன்பது பேர் வர சொல்றேன். வர சொல்றேன். Yakshini, Yakshini right. D Kumar, right. Usharani, Usharani வாங்க. Velu, Velu. Soumya, Murugan, Murugan, Satishkumar. நீங்களா? உட்காருங்க, சேர போட்டு உட்காருங்க. சதீஷ்குமார் வயசு என்ன? வயசு என்ன உங்களுக்கு? நாற்பத்தி நாலு. யாருங்க? ஆ? சுத்தாரா? சுத்தி கொடுத்தாரா? வயசு சொல்லாத, நான் கரெக்டாக சொல்றேன். உங்களுக்கு என்ன வயசா? ஆ சொல்லுங்க சொல்லுங்க. உங்க பையனா? பாருங்க, உங்க பையன் சஞ்சய் போயிட்டு நீங்க உட்காரு உட்காரு. Pavankumar, Pavankumar, M Kavitha, Sudhakar, Sudhakar, Vijayan, Jayabharathi, M Satish, Anandan, அவர் செயலாளர் போட்டீங்களா? எஸ் மீனா, அம்மா மீனா அம்மா. பிரேம், பிரமோத் குமார், பிரமோத் குமார், சேகர், ராஜசேகர், சிவா. ஒருத்தர் கடைக்கு மதனகோபால் நாற்பதா? நாற்பத்தி நாலு. குரு திவ்ய பாரதி, சுரேந்தர், மனோஜ், ரெண்டு பேரும். அப்பன்ராஜ், அப்பன்ராஜ். என்ன ஏஜ் என்ன அண்ணனுங்க? சும்மா சொல்லுங்க. ஏஜ் நாற்பத்தி சொன்னாங்க தாச. சுகன்யா, யோகேஷ், நிதிஷ் கல்யாண். அவர் தான் செயலாளர் போடுவீங்க. அவர் என்னவா ஏஜ் என்ன?
உங்களுக்கு வயசு என்னமா? நாற்பத்தி ரெண்டா? இதை மாத்தணும். அந்த அம்மா அம்மா கோச்சிக்காம ஏஜ் வந்து அதிகம் இருக்கு. அவன் சொல்றான், போய் சொல்றாங்க, நல்லா தெரியும். இருந்தாலும் மாத்தி போட்டு கரெக்ட் பண்ணுங்க. Vinod, Vinod, Sathya, right. Suresh, Suresh, Yuvanesh, Yuvanesh, very good. இந்த ஒன்னே ஒன்று அம்மா கோச்சிக்காதீங்க, ஏன்னா என் தலைமையோட உத்தரவு நாற்பத்தஞ்சு வயசுல போடணும். உங்களுக்கு வேற எதுவும் கொடுப்பாங்க, இது ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்களா? நான் கேட்குறாங்க, தவறா எடுத்துக்கூடாது. இது மேலே போச்சுன்னு வச்சுக்கோங்க, திருப்பி கேன்சல் ஆகி வரும். அப்பயும் மாற்றணும். அதுக்கு இப்பயே போயிட்டுனா பிரச்சனை கிடையாது. புரியுதுங்களா? தப்பா எடுத்துக்காதீங்க. இது மட்டும் மாத்துங்க. இது மட்டும் நான் ஆனந்தி, ஆனந்தியா ஆனந்தியை மட்டும் மாத்திடுங்க. மாத்திட்டு வேற ஆள் போட்டு அதை ஒருத்தர் மட்டும் காமிக்கணும். ஏஜ் ஒருத்தர் வயசு சொல்லுங்க. நாற்பத்தி நாற்பத்தி அஞ்சா? இல்லை கம்மியா போட்டு இருக்குது, அதான் கேட்டேன். இப்ப எம் திவ்யா, எம் திவ்யா, நாகராணி, நாகராணி, நாராயணமூர்த்தி, நாராயணமூர்த்தி வரல. சரி சரி சரி. Vasanthi, right. Arunkumar, right. Gokul, right. Priya, L Dhan Santhosh, L Santhosh வரல. கந்தசாமி, தங்கவேல், ரைட். பிரபாவதி, சும்மா உட்காரு. அஜய்குமார், உட்கார் உட்காரு. பிரீத்தி.
நிலவர பணியில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரிய பாய்மார்கு, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ பார்மசி மேல்தளத்தில்.